ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வெஹிக்கிள் பம்ப்ஸில் ரஃப் ரோட்லலாம் டிரைவ் பண்ணும்போது ஒரு Clunking noise வருதா? கிளிங் கிளிங்னு அந்த நாய்ஸ் வரும்போது சேம் டைம் டயரை பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி இன்னர் இல்லை அவுட்டர் இந்த எட்ஜ் இருக்குது இல்லையா, இதில் கம்ப்ளீட்டாக வேர் ஆயிருங்க. அங்கே பக்கத்தில் வந்து பாருங்க, அந்த டயரோட வேர் ரேட் எப்படி இருக்குது அப்படின்றத சர்ஃபேஸ் பாருங்க. இந்த ஏரியா கான்டாக்டே ஆகலை அதிகமாக. கான்டாக்ட் ஆகின ஏரியா இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக இதில் பாருங்க. அப்புறம் இந்த இடம் இதில் அப்படி பிளேஸ்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. டயர் பாருங்க எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு. இது ஏன் அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, டயரோட ட்ராக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பர்பண்டிகுலராக இருக்காதுங்க. டெரைன்ல இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் இந்த மாதிரி சாஞ்சு நிற்கும். அதாவது இப்படி சாஞ்சு நிற்கணும்னு வைங்களேன், உங்களுக்கு லைவாக பார்க்கணும்னா இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு சாயாது, ஒரு 1 டிகிரி 2 டிகிரி இந்த அளவுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு லைட்டா இப்படி ஓடுறதுனால தான் இங்கே பிடிச்சி ஓடுது. இதனால வெஹிக்கிள்ல ஸ்டீரிங் ஜாமெட்ரியே கம்ப்ளீட்டா சஃபர் ஆயிருங்க. ஸ்டீரிங் டைனமிக்ஸை பொறுத்தவரை ஹேண்ட்லிங் வந்து கம்ப்ளீட்டா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீரிங் ஆங்கிள் இருக்கு பாருங்க, caster, camber, toe, scrub radius, அப்புறம் கிங்பின் இன்க்ளினேஷன், இந்த மாதிரி ஆங்கிள்லாம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் பர்ஃபெக்டா இருந்தால் மட்டும்தான் ஸ்டீரிங் வந்து உங்களுக்கு வந்து ஹேண்ட்லிங் பர்ஃபெக்டா இருக்குங்க. ஸோ இதுல ஏதாச்சும் ஒன்று சஃபர் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஸ்டீரிங் பார்த்தீங்க ஹேண்ட்லிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது. இந்த வெஹிக்கிள்ல எதனால இந்த மாதிரி வியர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, இதுதான் லோவர் கண்ட்ரோல் ஆர்ம், லோவர் ஆர்ம்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா எல் டைப்னு சொல்லுவாங்க. இந்த புஷ்ஷை பாருங்க, இங்க வந்து பாருங்க, பார்க்க நல்லா இருக்க மாதிரி இருக்கா? ஆனா இங்க பாருங்க எந்த அளவுக்கு ரப்பர் கட் ஆயிருச்சு அப்படின்னு இது தெரியுதா? இந்த கிராக்கா இருக்குது பாருங்க. இந்த சேம் டைம் இங்க இந்த புஷ்ஷையும் பாருங்க, இந்த புஷ் பார்க்க பர்ஃபெக்டா இருக்குதா? இங்க பாருங்க. இதனால என்ன ஆகும்னா இந்த புஷ்ஷுக்கு நம்ம இந்த புஷ்ஷுக்கு இந்த புஷ்ஷை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோங்க, இந்த புஷ்ஷுக்கு இந்த புஷ்ஷை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டையும் அங்க ஹைட்ராலிக் ப்ரெஸ்ல வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பால் ஜாயிண்ட்டுக்கு இந்த பால் ஜாயிண்ட்டுக்கு இந்த பால் ஜாயிண்ட் அப்படி நம்ம இன்சர்ட் பண்ணிடலாங்க. ஸோ நம்ம லோயர் கண்ட்ரோல் ஆர்ம் பர்ஃபெக்டா இருக்குது அப்படின்னா வீல் அலைன்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் லோயர் கண்ட்ரோல் ஆர்ம் பர்ஃபெக்டா இருக்குதுன்னா இதை நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த லோயர் கண்ட்ரோல் ஆர்ம் சஃபர் ஆகுச்சுன்னா வீல் அலைன்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா கேம்பர் ஆங்கிள் வந்து கம்ப்ளீட்டா சஃபர் ஆயிருங்க, பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல போயிடும். இதனால என்ன ப்ராப்ளம்னா இந்த வந்து பாருங்க, இது இங்கே தான் அப்படி மவுண்ட் ஆயிருக்கும். இந்த இடத்துல எக்ஸாக்டா சொல்லணும்னா இப்படிதான் மவுண்ட் ஆயிருக்கும். ஸோ வீல் வந்து மேல கீழே போயிட்டு வரும் பாத்தீங்களா, அந்த டைம்ல இந்த புஷ் தான் மேல கீழே நகரும். இந்த புஷ் அதுல பெரிய எஃபெக்டிவா இருக்காது மேல கீழே போகும்போது. பட் வெஹிக்கிள் வந்து ஒரு சின்ன கட்ட சவரில் இல்ல ஸ்பீட் பிரேக்கர்ல போய் டேரக்டா சஃபர் ஆகும் இல்லையா, ஸ்ட்ரைக் ஆகும்போது இந்த மாதிரி இந்த புஷ் உள்ள வெளியே ஷேக் ஆகுங்க இந்த புஷ். ஸோ அதனால இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப சஃபரும் ஆகும். இதுல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றனாலதான் வீல் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா வெளிப்பக்கம் இல்ல உள்பக்கமா வியர் ஆகுங்க கேம்பர் ஆங்கிள்னால. இதை பத்தின ஒரு பெரிய வீடியோ என்னென்ன ஸ்பேர் இந்த வெஹிக்கிளுக்கு ரீப்ளேஸ் பண்ண போறோம். ஏன்னா இந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்ம் செட்டா மாத்தணும்னா 5000 கிட்ட போயிருங்க. அதே நம்ம பால் ஜாயின் புஷ்ஷை மட்டும் மாத்தணும் ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 2500 to 3000 அப்படி நம்ம வந்து அதை பாதியா ரெடியூஸ் பண்ணிடலாங்க. இதை பத்தின ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.